மருதாணி இங்கே பாருங்கள், என் கை எப்படி சுருங்கி போச்சு பாருங்க. இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் போயிருந்தேன். அவங்க வந்து மருதாணி செடி வச்சுருக்காங்க. அதோட இலைய எடுத்துகிட்டு வந்து அரைச்சி வச்சேன். இதோட வாசனையே வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக மருதாணி வைக்கிறதுல ஒரு சில நன்மைகள் இருக்குது. சிலருக்கு வந்து நைட்டில் வந்து நல்லா தூக்கம் வராது, முக்கியமாக லேடிஸ்க்கு. அதேமாதிரி இந்த சிஸ்டமில் ஒர்க் பண்ணுற ஜென்ஸாக இருக்கட்டும், ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி மருதாணி வச்சிட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து அந்த கையை சாப்பிடும்போது, ஏதாவது வேலை செய்யும்போது, கையை ஏன் நீங்கள் மூக்கு சொரியத்துக்கு கூட யூஸ் பண்ணுங்களேன், அந்த மருதாணியோட வாசனை இது போகிற வரைக்கும், அந்த கலர் போகிற வரைக்கும் கூட அந்த வாசனை கையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீல் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். இதில் இது மாதிரி வச்சோம்னா பித்தம்லாம் வராதுங்க. சிலர் வந்து ஐயோ மருதாணி வச்சா கோல்டு பிடிக்கும் அப்படி இப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து சீதள உடம்பு தான். ஆனால் பாருங்கள், எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நான் வந்து அரைச்சி வச்சுருவேன். இது வந்து கோனில் வச்சா இந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி கலரே கிடைக்காது. இதுதான் ஒரிஜினல் கலரே. இது வந்து என் பொண்ணுக்காக வச்சேன் பாருங்க. அவளுக்கு வச்சதுக்கு என் கை எப்படி ஆயிடுச்சு பாருங்க நல்லா. நீங்களும் உங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது இலையை அரைச்சி மருதாணி வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது உண்மையிலேயே.